பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
சீதாராமன் புனித கதை கேளீரே, மதுரம் மிகுந்த அனுபவம் பெற வாரீரே. கருத்துகள் நிறைந்திடும் காவியம் காணீரே, கடமை பண்பின் உயர்வினை பாரீரே.
மன்னா சுக்ரீவா, இந்த 4 மாதங்கள் தாம் தமது ஆட்சி ஒழுங்கினை சீர்படுத்திச் செப்பனிடுங்கள். அதற்குப் பிறகு திட்டங்கள் தீட்டி தாம் எல்லா வானரர்களையும் கூட்டி என்னை பார்க்க வாருங்கள். அதற்குப் பிறகு சீதையை தேடிச் செல்லச் சொல்லுங்கள். இந்த 4 மாதங்கள் லக்ஷ்மணனுடன் நான் மலைகுகையில் இருக்கிறேன்.
4 மாதங்கள். மன்னர் சுக்ரீவனே, மாதாவை தேடுகின்ற முயற்சிகளை ஒரு நாள் கூட தள்ளி போடாதீர்கள். பிரபுவோ தன் துன்பத்தை வெளியே காட்டிக்கொண்டதில்லை. மனதுக்குள் வேதனைச் சுழல்கள். 4 மாதம் என்பது பொறுப்பது விளையாட்டல்ல. அவர்கள் பொறுத்து பொறுத்து வேதனைப்பட்டு மனம் துடித்து எங்கு போய் சொல்வது? இந்த கொட்டும் மழையில் என் அண்ணி எப்படி இருக்கிறார்களோ?
கூண்டு கிளியா ஜானகி, கோமகளே உன் தலைவிதி, வானமும் காண பொறுக்காமல் கண்ணீர் சிந்துதோ மழையாக.
மிதிலையின் மகளே, அயோத்தியின் மருமகளே, இலங்கையின் வனத்திலே யார் துணையும் இன்றியே வாடுவதே தனியே. தர்மம் இன்று மறைந்து நின்று மயங்குவதும் ஏனோ சரிதானோ. காவல் வைத்து சென்றவன் மனம் இருண்டதும் ஏனோ சரிதானோ. யாரிடம் சொல்ல, யாரிதை கேட்க, கேட்பவர் விடை சொல்வாரோ. தர்மம் இன்று மறைந்து நின்று மயங்குவதும் ஏனோ சரிதானோ. நினைவுகளெல்லாம் நெஞ்சமெனும் ஊஞ்சலில் மீண்டும் மீண்டும் ஆடும் வேதனையில் பூமலர் சோலையிலே ஒரு அறிமுகமே மௌன மொழிகள் பேசும் இருமனமே.
கண்ணோடு கண்ணும் கலந்தது கனிந்தது நெஞ்சம்.
கண்ணோடு கண்ணும் கலந்தது கனிந்தது நெஞ்சம்.
அண்ணலும் நோக்கினான்,
அவளும் நோக்கினாள்,
அண்ணலும் நோக்கினான்,
அவளும் நோக்கினாள். நினைவினில் இருவரும் இணைந்து
கண்ணோடு கண்ணும்
கலந்தது கனிந்தது நெஞ்சம்.
பூ போலவே நடந்து நடந்து ஸ்ரீ ரகுவரன் அருகே வந்து நின்றாள். எழில் வெண்மதி முகத்தில் வெட்கமென்ன, நினைத்தாய் அடைந்தாய் இன்னும் மௌனம் என்ன, நினைத்தாய் அடைந்தாய் இன்னும் மௌனம் என்ன. ஸ்ரீராமனின் அருகினில் சீதையின் அழகு ஆனந்த ஓவியம் போலே.
புகழ் சேர்க்கும் ஜெயமாலை ஸ்ரீ ரகுகுல திலகன் ராமன் உனக்கு புகழ் சேர்க்கும் ஜெயமாலை, புகழ் சேர்க்கும் ஜெயமாலை.
வாழ்ந்தது மாளிகை வைதேகி சீதை, வந்ததும் மாளிகையே. கானகம் போக வாழ்த்துக்கள் கோரி விடைதனை கேட்டதும் மாளிகையே. ராமனின் ஜீவன் வான்மழை நீரில் பொடி போலே துவண்டாளே. கண்ணீர் வெள்ளம் மழையின் வெள்ளம் கலந்தது பூமியின் மேலே. மழையில் நனைந்து குளிரில் நடுங்கும், மழையில் நனைந்து குளிரில் நடுங்கும் சீதைக்கு மரமே குடையோ. இறைவனே மௌனமாவுன் இதயம் என்ன கல்லா இல்லை முள்ளா. இறைவனே மௌனமாவுன் இதயம் என்ன கல்லா முள்ளா. சீதை நினைவால் ராமன் அழுவார், அவளின் பிரிவாலே கண்ணீர் விடுவார். லக்ஷ்மணன் அழுவார் அண்ணியை நினைந்து, ஆறுதல் சொல்ல யார் இங்கு வருவார், ஆறுதல் சொல்ல யார் இங்கு வருவார்.
காற்றே மழையே ஜானகியை நீங்கள் கண்டாலே சொல்ல வாருங்கள் ஓடி. பூங்கொடி போலே பொற்கொடியாள் அவள் ஏங்கி அழுவாள் என்னை தேடி. இதயத்துள்ளே எரிமலை தாங்கும் ராமனைப் போல் ஒரு யோகியும் உண்டோ? கல்லிலும் முள்ளிலும் கால்பட்டு புண்ணாக கை கொடுத்தே நடப்பார் ஸ்ரீராமன். ராமனின் துயரம் யாருக்கு புரியும்? ராமனின் துயரம் யாருக்கு புரியும்? கொடியவன் ராவணனாலே இறைவனே மௌனமாவுன் இதயமென்ன கல்லா இல்லை முள்ளா? யாரறிவார் இந்த நாடகத்தை இதே முடிக்கும் கை யாரிடத்தில்? இறைவனே மௌனமா உன் இதயமென்ன கல்லா இல்லை முள்ளா? யாரறிவார் இந்த நாடகத்தை இதே முடிக்கும் கை யாரிடத்தில்? இறைவனே மௌனமா உன் இதயமென்ன கல்லா இல்லை முள்ளா? யாரறிவார் இந்த நாடகத்தை இதே முடிக்கும் கை யாரிடத்தில்? இறைவனே மௌனமா உன் இதயமென்ன கல்லா இல்லை முள்ளா?
இன்றும் கூட மன்னரை பார்க்க முடியவில்லை. இன்னும் மன்னர் அந்த புறத்திலேயே இருந்து வெளியே வராவிட்டால் ஆட்சி அலுவல்கள் எப்படி நடக்கும்?
தங்களுக்கு ஆட்சி அலுவல் பற்றி சிந்தனைகள், எனக்கு ஸ்ரீராமனின் காரியத்தை பற்றி சிந்தனை. மன்னவர் இப்படி மாளிகை அந்தப்புறமே கதியென்று இருந்தால் அவருக்கு ஸ்ரீராமனுக்கு கொடுத்த வாக்குறுதி எங்கே நினைவுக்கு வரும்? ஸ்ரீராமனே மன்னவருக்கு 4 மாதங்கள் விட்டுக் கொடுத்தார். மழைக்காலம் முடியட்டும், அதன் பிறகு தேடுதல் தொடங்கலாம் என்றார். எப்படியும் சீதா மாதாவை தேட வேண்டும்.
இது பற்றி உடனே நாம் தான் நினைவுபடுத்தியாக வேண்டும். மழைக்காலமும் முடிந்துவிட்டது. பருவநிலை சாதகமாய் இருக்கிறது. மன்னருக்கு இன்னும் மோகமயக்கம் தீரவில்லை. என்னுடைய அச்சம், ஸ்ரீராமன் பொறுமை இழந்துவிட்டால் உடன் அவர் கிஷ்கிந்தையே அழித்து விடுவார். அனுமான், நீ போய் மன்னருக்கு நினைவுபடுத்து.
மன்னவரை போய் எங்கு பார்ப்பது?
அந்த புறம் போய்.
அந்தப்புறமா? இல்லை இல்லை, அங்கு போக வெட்கமாக இருக்கிறது.
மன்னருக்கு நீ நண்பரும் கூட, இதில் வெட்கப்பட என்ன இருக்கிறது?
ஆம், இல்லை இல்லை, நான் அப்படி சொல்லவில்லை. அந்தப்புறத்தில் எப்போதுமே ஆட்டமும் பாட்டும் கூத்துமாக இருக்கிறது. ஒரு நாள் நான் அந்தப்புறத்துக்கு உள்ளே போனேன். அங்கிருந்த நிலைமையைக் கண்டு வந்துவிட்டேன். மன்னவருக்கு வெட்கமில்லை, எந்தவித உணர்வும் இல்லை. போதையிலே அவர் மூழ்கியிருந்தார்.
பல வருடங்கள் ரிஷிமுக மலையில் எதுவும் இல்லாமல் இருந்தார். அதனால் தன் நிலை மறந்தார்.
தன் நிலை மறந்தால், பிரபு ஸ்ரீராமனும் பொறுமை இழந்தால் அதை தடுப்பது யார்?
4 மாதம் முடிந்தது. நானும் தாங்கிக் கொண்டேன் பொறுமையுடன். 4 மாதங்களில் ஒவ்வொரு நாளும் பட்ட துயரங்கள் கணக்கில்லை. உனக்கு தெரியுமா லக்ஷ்மணா?
தெரியும் அண்ணா. தாம் படும் வேதனை கண்டு அனல் படும் மெழுகு போல் ஆனேன். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசவில்லை. சீதா மாதாவின் துயரங்கள் அவர் மனதில் எப்படியெல்லாம் வேதனை துடிக்கிறதோ.
துயரங்கள் மேலோங்கி இதயத்தை நனைக்கின்றது. பேதை இருக்கிறாளா மடிந்தாளா?
ஸ்ரீராமண்ணா, இந்த வேண்டாத கற்பனைகள் உங்களுக்கு உகந்ததல்ல.
என் துடிப்புகள், சீதையின் துயரங்கள் தாங்க சக்தி இல்லையே எனக்கு. அற்புதம் புரிந்தவன், ஆற்றல் மிக்கவன், அன்புக்கு அடிமையானவனான ராமன் தன் பலம் மறந்து ஏன் இப்படி முடங்கிப் போய்விட்டான்?
லக்ஷ்மணா, 4 மாதம் என்பதுதானே சுக்ரீவனுக்கு கொடுத்த கெடு. முடிந்தது மாதங்கள் 4. சுக்ரீவனுக்கு அது பற்றிய நினைவு கொஞ்சமும் இல்லையா? என்னை பார்க்க வரவில்லை, சொன்னதை செய்கிறேன் என்று சொல்ல ஆளில்லை. மழைக்காலம் முடிந்ததன் பிறகு அவர் நட்புக்காக செய்ய வேண்டியதுதானே, அது அவர் கடமைதானே.
மன்னியுங்கள். தன் காரியத்தை முடித்துக் கொண்ட காரியவாதி, காரியவாதிக்கு ஏது கடமை என்ற உணர்வு?
குத்துகிறது முள்ளாக ஹனுமனுக்கும் என் நினைவில்லையே.
அந்த ஹனுமன் விவேகி, மாமேதை. பணி செய்வது சுக்ரீவனிடம்தானே. அவருக்கு உங்கள் நினைப்பிருந்து என்ன, செய்வது என்ன? மன்னியுங்கள். நன்றி மறந்தவர், உறுதி சொன்னவர், மேலுக்கு நடித்தவர் சுயநலக்கார சுக்ரீவன் தான்.
ஆம் லக்ஷ்மணா, தன் பங்குக்கு உரியதை முடித்துக்கொண்டு புத்திசாலியாக நடந்து கொண்டார். ஆட்சி பெற்ற பெருமகிழ்ச்சியில் மூழ்கி அப்படியே சொன்ன வாக்கினை மறந்து விட்டார். நீ ஒன்று செய் லக்ஷ்மணா, நீ ஒரு முறை கிஷ்கிந்தாபுரிக்கு போ, அவருக்கு எடுத்துச் சொல். அவர் என்னை பரிசோதித்து காரியம் சாதித்ததை மறந்துவிட்டார். அவர் வாலியின் உயிர் குடித்த ராமனின் பாணத்தை பற்றியும் மறந்துவிட்டார். உன் சொற்கள் நினைவுபடுத்தட்டும்.
தங்கள் திருவடிகளை வணங்கி புறப்படுகிறேன் அண்ணா. ராமகோபம் என்னவென்று மன்னவன் சுக்ரீவனுக்கு புரியவில்லை. கிஷ்கிந்தை அரசனை அஞ்சி நடுங்கி தங்கள் திருவடியில் விழ வைப்பேன். தங்களிடமா விளையாடுகிறார்? எனது ஒரே பாணம் அவருடைய உயிரை குடித்துவிடும். நான் அவரை நிற்க வைத்து வாக்கு மீறிய வஞ்சகரை சொற்களால் சுடுவேன்.
இரு லக்ஷ்மணா, துயரத்தில் எழும் ஆவேசம் கூட நம் கண்ணியத்தை குறைக்கக்கூடாது. அமைதியற்ற நம் மனமே துயரத்தில் மூழ்கிக் கிடக்கிறது. ஒரு புரியாத காலதாமதம் விளைவதின் காரணம்தான் ஏமாற்றினார் என்று எண்ணும்படி செய்கிறது. துன்பம் தூசு உனக்கு, அனுபவமும் உண்டு. சுக்ரீவனின் சின்ன குற்றங்களுக்காக இப்படி பேசுவது நமக்கு நல்ல பேர் தராது. நாம் சுக்ரீவனுடன் நட்பு கொண்டவர், அது பற்றி நாம் மறந்துவிடக்கூடாது. அன்பு என்பது நம்மை உயர்த்தும் பண்பு. அதை புரிந்து கொண்டால் நம்மை புனிதப்படுத்தும். அது செல், அமைதியுடன் அங்கு நிலையறிந்து அதுபோல் நடந்து கொள். ஒருவேளை நாம் தவறாக சுக்ரீவனை புரிந்து கொண்டிருந்தால், அவர் வாக்களித்தபடி நமது காரிய முயற்சியில் இருந்தாலோ?
அது பற்றி நான் அறிவேன் அங்கு போன உடனே. இப்போது சுக்ரீவன் எந்த முயற்சியில் இருக்கிறார் என்று.
மங்களம் தருபவள் மாதா சீதை, மன்னவன் ராமனின் அன்பு கோதை. சீதாராமன் புனித கதை கேளீரே, மதுரம் மிகுந்த அனுபவம் பெற வாரீரே. கருத்துகள் நிறைந்திடும் காவியம் காணீரே, கடமை பண்பின் உயர்வினை பாரீரே.